வணக்கம் மக்களை, நாம் இனிமேல் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சன்னதி பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி இன்றைக்கி எந்த சன்னதி பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையார் பாதம். நீங்கள் நிறைய முறை கோயிலுக்கு வந்திருப்பீங்க, ஆனால் இந்த அண்ணாமலையார் பாத சன்னதியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது எங்கே இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சன்னதிக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையார் கருவறைக்கு பேக் சைடில் பேகோபுரம் இருக்குது. பேகோபுரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லெஃப்டில் தான் இந்த சன்னதி இருக்குது. அண்ணாமலையார் பாத சன்னதி மரங்களால் ஃபுல்லாக சுழுந்து இருக்குங்க. நாம ஏன் இந்த அண்ணாமலையார் பாதத்தை தரிசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாத தரிசனம் பாவ விமோச்சனம். நம்ம இந்த அண்ணாமலையார் பாதத்தை தரிசிச்சோன்னா நம்ம இது வரைக்கும் செஞ்ச தவறுலேருந்து விடுபடலான்றது நம்பிக்கை. சரி வாங்க, நம்மளும் இப்போ அண்ணாமலையார் பாதத்தை தரிசிச்சுக்கலாம். நம்ம இந்த அண்ணாமலையார் பாதத்தை தரிசித்த மனநிறைவோட விநாயகர் சிவனையும் பார்வதி சுற்றி வந்து உலகத்தையே சுற்றி வந்த மாதிரி நம்ம இந்த அண்ணாமலையார் பாதத்தை சுற்றி வந்தால் நமக்கு கிரிவலம் சுற்றி வந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு அங்கே இந்த குருக்கள் சொன்னார். அதனால் நீங்கள் அடுத்த முறை வந்தீங்கன்னா இந்த சன்னதியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அற்புதமான சன்னதி. வேறு எதனா சன்னதியை பற்றி உங்களுக்கு தெரியும்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.